இருபதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த ஸ்பாட் புக்கிங் வாயிலாக தொடக்கத்திலிருந்தே இருபதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதியானது வழங்கப்பட்டு வருகிறது. இது அதிகரிக்கப்படுவதற்கான சூழல் இருக்கிறதா? காரணம், பக்தர்களினுடைய வருகை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ஆக இந்த ஸ்பாட் புக்கிங்கினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்படுவதற்கான சூழல் அங்கு இருக்கிறதா?
கனகதாரா, கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மற்றும் மகர பூஜைக்காக நடை என்பது கடந்த பதினாறாம் தேதி மாலை திறக்கப்பட்டன. ஆனால் திறக்கப்பட்ட நாளிலிருந்து கூட்டம் என்பது கட்டுக்கடங்கான பக்தர்கள் கூட்டம் என்பது வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் கடந்த மூன்று நாட்களை ஒப்பிடும் பொழுது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்துக்கு அதிகமான பக்தர்கள் தரிசனம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். கடந்த பதினேழாம் தேதி முதல் நாள் ஒன்றுக்கு தொண்ணூறாயிரம் பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தன. குறிப்பாக ஸ்பாட் புக்கிங் மூலம் இருபதாயிரம் பக்தர்களுக்கும், அதே போன்று ஆன்லைன் புக்கிங் மூலம் எழுபதாயிரம் என தொண்ணூறாயிரம் பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நிலக்கல் மற்றும் பம்பை பகுதிகளில் ஸ்பாட் புக்கிங் வசதி என்பது நடைபெற்றது. அதில் அளவுக்கு அதிகமான பக்தர்களை அனுமதித்து விடப்பட்டிருந்ததாக தகவல் என்பது வெளியாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் பக்தர்கள் கூட்டம் என்பது கட்டுக்கடங்கான வந்த நிலையில் நேற்றைய தினம் பக்தர்கள் பனிரெண்டு மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்ய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக சிறுவர்களும் சரிதான், சிறுமிகளும் சரிதான், வயதானவர்களும் மிகப்பெரிய ஒரு நெரிசலில் சிக்கி பாதிப்புக்குள்ளான ஒரு காட்சிகளை பார்க்க முடிந்தது. அது மட்டுமின்றி பக்தர்கள் தடுப்பு வேலிகளை தாண்டி செல்ல வேண்டிய ஒரு சூழலும் அதே போன்று கடும் நெரிசலும் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதை முற்றிலுமாக இந்த நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வர திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டும் சரிதான், அதே போன்று காவல்துறையும் ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தியது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் இருபதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே நாள் ஒன்றுக்கு ஸ்பாட் புக்கிங் வசதி என்பது செய்யப்படுகிறது. ஏற்கனவே நிலக்கல்லும் சரிதான், அதே போன்று பம்பை பகுதிகளிலும் அந்த ஸ்பாட் புக்கிங் வசதி என்பது இருந்தது. ஆனால் தற்பொழுது பம்பை பகுதியில் ஸ்பாட் புக்கிங் வசதி என்பது செய்யப்படாத நிலையில் ஒரே ஒரு பகுதியாக நிலக்கல் பகுதியில் மட்டும் ஸ்பாட் புக்கிங் வசதி என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு ஸ்பாட் புக்கிங் செய்யும் அனுமதி பெறும் பக்தர்கள் மட்டுமே பம்பைக்கு தற்பொழுது அனுமதிக்கப்படுகின்றனர். தொடர்ச்சியாக நேற்றைய தினத்தை ஒப்பிடும் பொழுது இன்றைய தினம் பக்தர்களின் கூட்டம் என்பது கட்டுக்குள் வந்திருக்கிறது என்று கூற வேண்டும். நேற்றைய தினம் பனிரெண்டு மணி நேரம் நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தனர். அது மட்டுமின்றி மதியம் ஒரு மணி நேரம் அதிகமாக நடை திறக்கப்பட்டு பக்தர்களின் வசதிக்காக ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருந்தன. ஆனால் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் பக்தர்களின் கூட்டம் என்பது மிக மிக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பம்பை பகுதிக்கு வர வேண்டும் என்றால் நிலக்கலில் அனுமதி பெற்றிருக்க அந்த சான்றிதழை காமித்தால் மட்டுமே அங்கிருந்து அனுமதி என்பது வழங்கப்படுகின்றனர். ஆனால் அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிலக்கல் பகுதியில் பக்தர்களின் கூட்டம் அதிகரிக்க ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. ஆனால் சன்னிதானமும் சரிதான், அதே போன்று பம்பை பகுதிகளிலும் தற்பொழுது கூட்டம் என்பது கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு சீராக பக்தர்கள் தரிசனத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.